வணக்கம், உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யோகமான ராசிகள், கோடீஸ்வர ராசிகள்னு கூட சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, காசுக்கு பிரச்சனை வராது. வேலை தேடிட்டு இருக்கிறவங்க நல்ல வேலை கிடைச்சிரும். பணம் காசு எப்படி இருந்தாலும் ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு டக்குன்னு கல்யாணம் ஆயிரும். பொருளாதார பிரச்சனை அத்தனையும் தகர்த்தெறிஞ்சிட்டு போயிடும். அதே நேரத்தில் வந்து வெளிநாடு போகிறேன்னு முயற்சி எடுக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் போகலாங்க. வெளிநாடு போனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை இன்னும் புதுசாக தொழில் தொடங்கியிருக்கிறேங்க, என்னங்க சரியாகவே வரமாட்டேங்குதுங்க நம்ம தொழில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாலு ராசிக்காரங்க தொழில் தொடங்கியிருந்தாங்கன்னா அது சூப்பராக இருக்கும். ஒன்றும் கவலையே படாதீங்க. அதிர்ஷ்டசாலிக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும். அதை பற்றி கவலையே பட வேண்டாம். லவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா, கண்டிப்பாக கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு நடக்கும். இந்த நாலு ராசிக்காரருக்கு ஒரு யோகமான ந வருஷம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ இந்த நாலு ராசிக்காரரும் யோகசாலிக்கு தான், அதிர்ஷ்டசாலிக்கு தான். இது வந்து கோடிக்கணக்கான பேர் இந்த ராசியில் பிறந்திருப்பாங்க. அத்தனை பேரும் அதிர்ஷ்டசாலிகளா அப்படின்னா அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகத்தில் அவங்களோட லக்னம், அவங்களுக்கு என்ன திசை நடக்குது, அவங்க ஜாதகத்தில் கிரக அமைப்புகள், இதெல்லாமே வச்சு தான் சொல்லணும். மேலும் உங்களோட ஜாதகத்தை பற்றி, உங்கள் அதிர்ஷ்டத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.